வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் கௌஷி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் கும்பரசுவரமான வேண்டிக் கொண்டு இந்த வீடியோவை தொடங்குறேன். இந்த வீடியோவில் நான் இப்போ டவுன் ஹாலுக்கு தான் போய் கொண்டிருக்கிறேன். அன்றைக்கு அகலியண்ட யூனிஃபார்ம் கொஞ்சம் வாங்கினேன், கொஞ்சம் வாங்க இல்லை. அப்போ இங்கே டவுன் ஹாலில் இருக்கிற கடையில் போய் பார்ப்போம் மட்டும் போகிறோம். ஆனால் இன்றைக்கி மத்தியானம் நான் இறால் குழம்பும் நெத்திலி மீனும் பொரித்து வெள்ளற சம்பளம் போட்டான். அந்த வீடியோவை போய் பார்த்துட்டு வாங்கோ. டவுன் ஹாலில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி என்ன காட்டுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கோ. வாங்கோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது ஃபிஷ்ஷோ? ஓ, இது ஃபிஷ். இது நெத்தலி மீன். நெத்தலி மீன். அம்மா நெத்தலி மீன் வைக்க போகிறேன். நெத்தலி மீன், இது நெத்தலி மீன். சரி, இஞ்சி இது பாருங்க, இது பாருங்க.
Brown, brown.
Brown இறால், பெரிய பெரிய இறால்.
Water.
ஓ, அம்மா இறாலுக்கு வாட்டர் கொஞ்சம் ஊற்றி விட்டு இறாலை க்ளீன் பண்ண போகிறேன். ஓ, க்ளீன்.
Brown.
Clean பண்ணிட்டு இறாலை மம்மி பொட்டாட்டோ போட்டு இறால் கறி வைக்க போகிறேன். நைஸாக இருக்கும். நாங்கள் ஃபிஷ்ஷை பொரிப்போமா? நெத்தலி ஃபிஷ்ஷை பொரிப்போம். யம்மி ஃபிஷ் கறி, யம்மி பொரியல், யம்மி இறால் கறி டுடே. யம்மி யம்மி ஃபிஷ் யம்மியாக இருக்குமா ஃபிஷ்?
Brown, brown.
Brown, brown. <laughs> Okay, இன்றைக்கு நாங்கள் இறால் குழம்பு வச்சு நெத்தலி மீனும் பொரிக்க போகிறோம். வாங்கோ சமையலை பார்ப்போம். நெத்தலி மீன் நல்லா கழுவி எடுத்தாச்சு. இறாலும் க்ளீன் பண்ணிட்டேன். கொஞ்சம் இறால் தான், உருளைக்கிழங்கு போட்டு வைக்க போகிறேன். நெத்தலி மீனுக்குள்ளே உப்பும் எங்களோட குழம்பு மிளகாத்தூளும் போட்டு நல்லா பிரட்டி போட்டு வைக்க போகிறேன். கொஞ்சம் நேரம் ஊறட்டும் பொரிக்கிறதுக்கு. இறால் குழம்புக்கு குத்தரிசி சோறு தான் நல்லா இருக்கும். அப்போ குத்தரிசி சோறு தான் போட போகிறேன். குத்தரிசி சோறு போட்டுட்டு வெள்ளார பொடியும் இருக்குது, அதே மாதிரி சம்பல் போடுவோம்னு யோசிக்கிறேன். எப்படியும் குத்தரிசி சோறு 1 ஹவர் செல்லும் வேகிறதுக்கு. அந்த வடிவ ஒரு நாலஞ்சு தண்ணியில் கழுவி போட்டு நாங்கள் அரிசியை போடுவோம். இந்த குத்தரிசி சோறுண்ட கஞ்சி யாருக்கு விருப்பம் என்று சொல்லுங்க, எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் கஞ்சி பிடிக்குமாண்டா? எனக்கு ரொம்ப பிடிக்கும் குத்தரிசி சோறுண்ட கஞ்சி. கஞ்சியும் வடிக்க போகிறேன். இறால் குழம்புக்கு அடுப்பில் ஒரு தாச்சி வச்சுட்டேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் போட்டுருக்கிறேன். நல்லெண்ணெய் கொதிச்சு கொண்டு வரைக்குள்ள கடுகு, கொஞ்சமாக பெருஞ்சீரகம், அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அங்கால குத்தரி சோறு வேக வச்சிருக்கிறேன், அது வெந்து கொண்டிருக்கிறாரு. இங்கே பொரிஞ்சு கொண்டு வருகிறது பாருங்க. வெங்காயம், பச்சை மிளகாய் உண்டு, பூடு ஒரு அஞ்சாறு பல்லு பூடு வெட்டி வச்சுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றடியாக வதங்க போடுறேன். இதில் எல்லாரும் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். அதுக்கு பிறகு நாங்கள் வெந்தயம் போடுவோம், கருவேப்பிலை கொஞ்சம் போடுவோம், அதையும் சேர்த்து வதங்க போடுவோம். கருவேப்பிலை இங்கே ஒரு பேக் கருவேப்பிலை 99 பென்ஸ். ஒரு பவுன் வையுங்களேன், 100 ரூபாய் காட்டுறன் போகிறவங்க கருவேப்பிலைய ஃப்ரிட்ஜுக்குள்ள. நான் ஒரு 3 கருவேப்பிலை பேக் வாங்கிட்டு வந்தேன். இங்கே பாருங்க, இப்படி இப்படி கருவேப்பிலை 99 பென்ஸ். இங்கே இது 100 ரூபா. ஊருள்ள நாங்கள் சும்மா அப்படிங்கிற கருவேப்பிலை. அன்னைக்கு தமிழ் கடைக்கு போனாலும் வாங்கினான். ஓகே, இவங்க பொன்றமா வதங்கட்டும், அரிசியும் நல்லா வேகட்டும். அதுக்கு பிறகு நாங்கள் உருளைக்கிழங்கு போட போகிறோம். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதத்தில் வதங்கிட்டு வெந்தயம் கொஞ்சம் அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ நான் இதுக்குள்ள உருளைக்கிழங்கையும் போட போகிறேன். உருளைக்கிழங்கு கொஞ்சம் பொரிஞ்சு வரத்தான் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் உருளைக்கிழங்கையும் போட்டு இதோட மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் பொரிய விட போகிறேன். பிறகு இறாலை போடுவோம். உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டாக பொரியட்டும். உருளைக்கிழங்கு வதங்கிட்டாரு பாருங்க, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிட்டு. இப்போ நான் இதுக்குள்ள க்ளீன் பண்ணி வச்ச இறாலை போட்டு அதையும் இதுகளோட மிக்ஸ் பண்ண போகிறோம். இறாலை நான் வெட்ட இல்லை பாருங்க, முழு இறாலாயே போடுறேன். ரொம்ப நல்லா இருக்கும். இன்றைக்கு நான் தக்காளி பழம் போட இல்லை, ஏனெண்டா நாங்கள் பழப்புளி தான் இதுக்கு விட போகிறோம். அப்போ பழப்புளிக்கு விடைக்குள்ள தக்காளி பழமும் போட்டால் ஆக புளியாக இருக்கும். வந்து உப்பு கொஞ்சம் போட்டு கொஞ்ச நேரம் இறாலையும் எண்ணெயில் மிக்ஸ் பண்ணுவோம். ஏனெண்டா அப்போதான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் நல்லெண்ணெய் விட்டபடியாக ஓகே. எப்போவுமே நான் சமையலுக்கு நல்லெண்ணெய் விட்டு சமைக்கிறேன். நான் இதுகளையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். நல்லா எண்ணெயில் வதங்கி கொண்டு வந்துட்டுனா இப்போ உரப்புக்கேற்ற மாதிரி குழம்பு மிளகாத்தூள், கறி உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா கொதிச்சு அவிஞ்சு வந்துட்டாரு. இப்போ நான் பழப்புளி கொஞ்சம் விட போகிறேன். பழப்புளி விட்டுட்டு உப்பு தூள் உரைப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு கறி இறக்க போகிறேன். காணும் போல பழப்புளியும். இங்கே பாருங்க உருளைக்கிழங்கு, ஏன் உருளைக்கிழங்கு பாருங்க அவிஞ்சிட்டது.
டேஸ்ட்டாக வந்திருக்கு. இனி நான் புளியெல்லாம் சரி பார்த்துட்டு கறி ஆஃப் பண்ண போகிறேன். அங்கே ரைஸும் அவிஞ்சிட்டாரு. அதை இறக்க போகிறேன், கஞ்சி வடிக்க போகிறேன். ஆல்ரெடி நான் இங்கால வெள்ளரை, வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் போட்டு வட்டினேன். இப்போ தேங்காய் போட்டு உப்பு போட்டு கொஞ்சம் புளி விட்டு வெள்ளார சம்பலை ரெடி பண்ண போகிறேன். அரிசி கஞ்சி வடிச்சிட்டேன். ஒரு 2-3 மினிட் இந்த லோ ஃப்ளேமில் 2-3 மினிட் அரிசியை வைக்கிறேன். பாருங்க, அரிசி எப்படி கஞ்சி வடிச்சிட்டேன், கலகலன்னு இருக்குது. இப்போ நான் ஒரு 2-3 மினிட் வச்சுட்டு அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ண போகிறேன். நெத்தலி மீன் பொரிய போட்டிருக்கிறேன். ஃபிஷ் ரெடி, இறால் குழம்பு ரெடி, வெள்ளார சம்பல் ரெடி. காலமை சுட்டு நான் எண்ணெய் ரொட்டி இது. ரெண்டு பேரும் கவுஸ் கட்டி விளையாடுறாங்க டைனிங் டேபிள்ல. உங்க ரெண்டு பேருக்கும் என்ன வேலை? சாப்பிடுங்க, ரெடி ஆயிட்டு சாப்பாடு.
Oh wow, this is. Look.
என்ன வாங்க போகிறோம்? மட்லனில் போய் அகல எனக்கு யூனிஃபார்ம். பஸ் ஒன்று போகுது. போய் யூனிஃபார்ம் தான் பார்க்க போகிறோம் ஆளுக்கு. வந்துட்டோம் டவுன் கோலுக்கு. இப்போ நாங்கள் இந்த மட்லன் என்ற கடைக்கு தான் போக போகிறோம். போயிட்டு யூனிஃபார்ம்கள் பார்க்க போகிறோம். வாகனங்கள் ஒன்றும் வரல தானே? ஓ. ஆ. கடைக்கு வந்தாச்சு யூனிஃபார்ம் பார்க்குறதுக்கு. ஆனால் தம்பின கலர் இல்லை போல, என்ன க்ரீன், இங்கே ரெட் இருக்கு.
Careful. இதை பாருங்க உனக்கு.
அவங்க அந்த குதிரையில போக போறாராம் பாருங்க தகப்பன். கையப்படிங்க, கையப்படிங்க. அந்த படியை நிறுத்தி விட்டுருக்கலாம் கூப்பிட்டு. குதிரையில போறாரு பாருங்க.
இது டவுன் கோல சின்னாக்களுக்கு விளையாட வச்சிருக்கிறது. காருக்கு டிக்கெட் பே பண்றாரு என்னுடைய மகன். ஓகே, கடைக்கெல்லாம் போய் வந்துட்டோம். இவருக்கு ஷூ வாங்கினாங்க. ஷூ வாங்கி அகலி எனக்கு இங்கே ஜம்பரும் கிடைக்க இல்லை. இந்த கடையிலையும் ஜம்பர் எடுக்க முடியலாம் போயிட்டு அவருக்கு பிஎஸ் ஜோக்கர் மட்டும், அவர்கிட்ட பி உடுப்புண்டு அது மட்டும் வாங்கினாங்க. ஓகே, என்னோட கடைக்கு தான் பார்க்க போகணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தாங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். நான் உங்கள் கௌஷி. Thank you all. Bye bye.